மேட்டுப்பாளையம் அருகே சிக்கதாசம்பாளையம் ஊராட்சிக்குட்பட்ட வெள்ளிப்பாளையம் மற்றும் கரட்டுமேடு பகுதிகள் வனத்துக்கு அருகில் உள்ள பகுதிகள். இங்கு 500க்கும் மேற்பட்ட வீடுகள் உள்ள நிலையில் கடந்த ஒரு வாரமாக சிறுத்தை நடமாடுவதாக பொதுமக்கள் கவலையுடன் தெரிவித்து வருகின்றனர். ஜூலை 27ஆம் தேதி காலை வெள்ளிப்பாளையம் பகுதியில் மேய்ச்சலுக்கு சென்ற கருப்புசாமியின் ஆட்டை சிறுத்தை பிடிக்க முயன்றுள்ளது. பொதுமக்கள் சத்தம் போட்டதால் சிறுத்தை பிழைத்து ஓடியதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மேட்டுப்பாளையம் சட்டமன்ற உறுப்பினர் AK Selvaraj நேரில் வந்து பொதுமக்களை சந்தித்து தகவல்களை பெற்றார். அவர் அருகே அரசு பள்ளி செயல்பட்டு வருவதால் மாணவர்களின் பாதுகாப்பிற்காகவும் பொதுமக்களின் நிலையான நிம்மதிக்கு ஏற்படும் பாதிப்புகளை கருத்தில் கொண்டும் சிறுத்தை நடமாட்டத்தை கண்காணிக்க கூண்டு வைக்க வேண்டும் என்றும் மற்றும் கண்காணிப்பு கேமராக்கள் பொருத்தப்பட்டு ரோந்து நடைபெற வேண்டும் என்றும் வனத்துறையினரிடம் வலியுறுத்தினார். இந்த நேரில் சந்திப்பில் எல்.எஸ். புரம் ரவி, சதீஷ் பாலாஜி, பழனிசாமி மற்றும் பலர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.